ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம மோர் குழம்பு தான் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்க போகிறோம். மோர் குழம்புல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இன்னைக்கு நம்ம பருப்பு உருண்டை செஞ்சு மோர் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க பருப்பு உருண்டை மோர் குழம்பு எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு பட்டாணி பருப்பு சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பட்டாணி பருப்பு இல்லைன்னா கடலை பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். 1 கப் கடலை பருப்புக்கு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு கரெக்டாக இருக்கும். இதை 2 தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை வந்து 1 மணி நேரம் வரைக்கும் நம்ம ஊற வைக்க போகிறோம். 1 மணி நேரம் ஊறினா தான் பருப்பு நல்லா ஊறி அரைக்கிறதுக்கு கரெக்டாக வரும். வத்தலை இந்த மாதிரி முதல்ல சேர்த்து நம்ம ஊற வச்சிட்டோம்னா அரைக்கும் போது ஈஸியாக நல்லா அரைஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் ஆகிட்டு பருப்பு நல்லா ஊறி நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். பருப்பையும் வத்தலையும் நல்லா தண்ணியை வடித்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி, தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம தண்ணியே சேர்க்கலை. தண்ணி சேர்க்காமலே கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி சேர்த்திங்கன்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு நமக்கு பக்குவமாக வராது. தேவைப்பட்டால் வேணால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இட்லி தட்டில் ஈரமான துணியை விரித்து இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய சைஸ்லேயும் உருட்ட வேண்டாம். சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்தால் தான் மோர் குழம்புல நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த பருப்பு எல்லாத்தையுமே சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். நான் ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தர தரன்னு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போது இட்லி தட்டை எடுத்து இதில் வச்சிடலாம். இப்போ இந்த பருப்பு உருண்டைகளை 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். நம்ம இப்போ மோர் குழம்புக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பல்லு பூண்டு, அரை டீஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்து பாத்திரத்தில் தேவையான அளவு தயிர் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை லிட்டர் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். தயிர் வந்து பசுந்தயிராக சேர்த்துக்கிட்டிங்கன்னா மோர் குழம்போட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த தயிரை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்திருக்க தேங்காய் மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மோர் குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ உருண்டைகளை வேக வச்சு 10 நிமிஷம் ஆகிட்டு இப்போ இதை திறந்து பார்த்துடலாம். இதை திறக்கும் போதே வாசனை கம கமன்னு வருது. இப்போ உருண்டைகள் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதோ ஒரு பிளேட்ல எடுத்து வச்சிடலாம். அடுத்து கடாயில் நம்ம கரைச்சி வச்சிருக்க மோரை சேர்த்துக்கலாம். மோர் எல்லாத்தையுமே கடாயில் சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து சிம்மில் மாற்றிக்கலாம். மோர் கொஞ்சம் லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற பருப்பு உருண்டைகளை ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துடலாம். இப்போ பருப்பு உருண்டைகள் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. ஃப்ளேம் வந்து சிம்லேயே இருக்கட்டும். சிம்லேயே இருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். இதை வந்து கலந்து விட வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடணும். மோர் குழம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அடுத்து குழம்புக்கு தேவையான தாளிப்பை ரெடி பண்ணி சேர்த்துடலாம். தேங்காய் எண்ணெயில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், 4 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காய பொடி, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் சேர்த்துடலாம். தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிப்பு செஞ்சு மோர் குழம்புல சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சுவையான மோர் குழம்பு உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sharvini Samayal சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.